tubetamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபராகின்றார் டொனால்ட் ட்ரம்ப். அவருடைய மந்திரி சபை உலகளாவிய ரீதியில் பலத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. மிக மிக கடும்போக்காளர்களை இணைத்து தன்னுடைய நிர்வாகத்தை அவர் கொண்டு வருகின்றார். இந்த கடும்போக்காளர்களுக்கு டொனால்ட் ட்ரம்பை திருப்திப்படுத்துவதா, அவருடைய கடும் பணிகளை ஏற்று தம்முடைய நிர்வாக உத்தியோகத்தர்களை சமாளிப்பது எப்படி என்று தெரியாத அளவிற்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவருடைய திட்டம் முன்னாள் அமெரிக்க அதிபராக இருந்த ரொனால்ட் ரேகனை போல அமெரிக்காவில் புகழ்பெற்ற ஓர் அதிபராக வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். 2016ஆம் ஆண்டு ஆட்சி கட்டலுக்கு வந்த பொழுது டொனால்ட் ட்ரம்ப் வேர்ஷன் 1 இருந்தது. இப்பொழுது அடுத்த பாகம் வெளியாவதாகவும் கூறப்படுகின்றது. முந்தைய பாகங்களுக்கும் இதற்கும் இடையே தொடர்பட்டு இது முற்றிலும் புதிதாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ரொனால்ட் ரேகன் காலத்தில் சோவியத் ரஷ்யா அமெரிக்கா இடையே இருந்த பனிப்போர் முடிவிற்கு கொண்டு வரப்பட்டது. 1987ஆம் ஆண்டு கொர்பச்சேவ் ரேகனுக்கு இடையே அணுகுண்டு ஏவுகணைகள் பாவிப்பது தொடர்பான ஒப்பந்தம் எழுதப்பட்டது. அத்துடன் சோவியத் ரஷ்யா உடைந்து தகர்ந்தது. இது போன்ற ஒரு நிலையை கொண்டு வருகின்ற ஒரு புதிய தலைவராக வரப்போவதாக அவர் கனவு கண்டு கொண்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா இல்லாமல் உலகம் இல்லை என்று கருதக்கூடிய அளவிற்கு அவருடைய நிர்வாகம் வரப்போகின்றது. அவர் மீது பழி தீர்க்க முற்பட்ட FBI police பிரிவை இனி முற்றாகவே அமெரிக்காவில் இல்லாமல் செய்து விடலாம் என்பது அவருடைய திட்டமாகும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் இல்லாமல் செய்யப்படும். அவர் முற்றிலும் பாவ மன்னிப்பு பெற்ற ஒருவராக மாறுவார். அதேபோல இவரால் நியமிக்கப்பட்ட படைத்துறை அமைச்சர் உள்ளிட்ட பலர் அந்தந்த துறைகளில் அனுபவம் போதிய அளவில் இல்லாதவர்கள் என்றும் எப்படி நிர்வாகத்தை நடத்தப் போகின்றார்கள் என்பதும் தெரியவில்லை. மார்க்கோ ரூபியோ 53 வயது, வெளியுறவுத்துறை. பீட் ஹெக்செட் 44 வயது, படைத்துறை. மெட் கேட்ஸ் 42 வயது, நீதியமைச்சர். டக் பெர்கம் 68 வயது, உள்துறை அமைச்சர். ராபர்ட் எஃப் கென்னடி ஜூனியர் 70 வயது, சுகாதாரத்துறை. கிறிஸ்டி நியோம் 52 வயது, உள்துறை பாதுகாப்பு அமைச்சர். சுசி வில்ஸ் 67 வயது, நிர்வாக உயர் பணிப்பாளர். லீ செலிடின் 44 வயது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. துல்சி கேபாட் 43 வயது, உளவுத்துறை. எலிச ஸ்டெபனிக் 40 வயது, ஐக்கிய நாடுகள் சபை தூதுவர். ஜோன் டட்ஸ்லிப் 59 வயது, CIA director. Mike Waltz 50 வயது, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர். டாம் கோமன் 62 வயது, எல்லைப்புற பாதுகாவல் தலைவர். கரலைன் லியாவிட் 27 வயது, வெள்ளை மாளிகை பேச்சாளர். ஸ்டீவ் விட்கோவ் 67 வயது, மத்திய கிழக்கு சிறப்பு நிபுணர். எலன் மஸ்க் 53 வயது, விவேக் ராமசாமி 39 வயது. இந்த இருவரும் நாட்டை வேகமாக முன்னேற்றும் பணிக்கு பொறுப்பாக இருக்கின்றார்கள்.
வில்லியம் மெக்கிங்ஸ்லி வயது தெரியாது, வெள்ளை மாளிகையினுடைய சிறப்பு ஆலோசகர் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் இப்படியாக தன்னுடைய ஆளும் வர்க்கத்தை தயாரித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது பிரிட்டன் பலத்த சிக்கலில் மாட்டியிருப்பதாக கூறப்படுகின்றது. பிரிட்டன் இன்றிருக்கின்ற நிலையில் அமெரிக்காவிலும் ஐரோப்பிய ஒன்றியத்திலும் காலை வைத்து இரண்டு தோணிகளில் பயணிக்கின்ற ஒருவராக பயணிக்க முடியாது. இனி அறுதியாக முடிவெடுத்து ஒன்று ஐரோப்பாவுடன் பயணிக்க வேண்டும், இல்லை அமெரிக்காவுடன் பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலைக்கு வந்திருக்கின்றது. பிரிட்டனினுடைய மருத்துவத்துறையை தன்னிடம் தரும்படியும் தானே நிர்வகிக்கின்றேன் என்று அமெரிக்க அதிபர் கேட்டிருப்பது ஒரு பெரும் சவாலாக இருக்கின்றது. அதை வழங்க மறுப்பார்களாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்புடன் பிரச்சனை வரும். பிரிட்டனை பொறுத்தவரையில் இப்போதைய பணவீக்கத்தை தடுக்க வேண்டுமாக இருந்தால் அபிவிருத்தியை 0.75% உயர்த்த வேண்டும். பிரிட்டனுடைய கொள்வனவு சக்தியை கூட்ட வேண்டும். 4% சம்பள உயர்வு வழங்க வேண்டும். இப்பொழுது சேவை துறையில் பணவீக்கம் 5% இருக்கின்றது. இம்மாதம் பணவீக்கம் 1.7%, வருட முடிவில் 3% உயரப்போகின்றது. இதை சமாளிக்க வேண்டும். வீடு வாங்கும் வட்டி 4.5% உயர்வடைகின்றது. பொருளாதாரத்தை வளர்க்காவிட்டால் பிரிட்டனால் தாங்க முடியாது. பிரிட்டன் பாக்கு வட்டிக்குள் அகப்பட்ட பாக்கு போல சிக்கப்பட்டு விட்டது. பிரிட்டனினுடைய மருத்துவத்துறை சீர்திருத்தப்பட வேண்டும், இல்லையேல் அமெரிக்காவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்கின்ற நிலை. பிரிட்டனினுடைய பென்ஷன் சிஸ்டம் மிகப்பெரிய பாதகத்தை கொண்டிருக்கின்றது. அதை புதுமைப்படுத்த வேண்டியிருக்கின்றது. இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து வருவோருக்கு விசா கட்டணம் 7 யூரோவாக 2025 இருந்து உயர்த்தப்பட இருக்கின்றது. பிரிட்டனை எப்படி காப்பாற்றுவது பிரிட்டனுக்கே தெரியாத ரகசியமாக இருக்கின்றது. சீனாவில் 70 கிலோ எடையுள்ள ஓநாய் ஒன்று தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இயந்திர ஓநாய். ஓநாய்கள் போல 4 கால்களில் ஓடி ரைபிளால் சுட்டு போர்க்களத்தில் இராணுவத்தினருக்கு எதிராக போர் புரியக்கூடியது. படிக்கட்டுகளிலும் சுழுவாக ஏறி செல்லுகின்றது. இதை சீனா சுகாய் ஏர் ஷோவில் காண்பித்திருக்கின்றது. ஏற்கனவே பிரிட்டன் அமெரிக்காவிடம் இது போன்ற நாய் வடிவிலான ரோபோக்கள் இருக்கின்றன. அவற்றை விட சிறப்பு மிக்கதாக இந்த சீனாவினுடைய ஓநாய் தயாராகி இருக்கின்றது. சைனா சவுத் இண்டஸ்ட்ரீஸ் குரூப் இதன் பின்னணியில் இருக்கின்றது. இது மிகவும் பயங்கரமான ஒன்றென்றும் தெரிவிக்கப்படுகின்றது. தைவானுக்குள் இது நுழையுமாக இருந்தால் எதையும் செய்துவிட முடியாது. இருக்கும் இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு சென்று தாக்குதலை நடத்தி திரும்பக்கூடியது. ஆனால் இதனுடைய பேட்டரி சார்ஜ் 3 மணி நேரமே இருக்கும். அதேவேளை வெடிமருந்துகளை எடுத்து சென்று இராணுவத்திற்கு வழங்கும் வேலையையும் செய்யும். மனிதன் ஓடுகின்ற வேகத்தில் ஓடி துப்பாக்கி பிரயோகம் செய்யும். ரஷ்யாவில் எப்படி ஆபத்து வரப்போகின்றதோ அதுபோல ஜோர்ஜியாவில் இருக்கின்ற ரஷ்ய ஆதரவு அப்காசிய நாட்டினுடைய பாராளுமன்றத்தை மக்கள் சுற்றி வளைத்திருக்கின்றார்கள், அதற்குள் நுழைந்திருக்கின்றார்கள். ரஷ்யாவுடன் செய்யப்பட்ட ஓர் ஒப்பந்தம் காரணமாக அந்த நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார பாதிப்பினால் இந்த பாய்ச்சல் நடைபெற்றிருக்கின்றது. ரஷ்ய முதலீடால் உள்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் என்றும் தெரிவிக்கின்றார்கள். இஸ்ரேல் ஒரு தீர்விற்கு தயாரில்லை என்றும் மேலும் ஓராண்டு காலம் தாமதிக்க வேண்டி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஆனால் காசாவில் தண்ணீர், மின்சாரம், கழிவுநீர் போன்றவற்றை அகற்றும் பணிகளை செய்ய இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் காசாவை யார் கொண்டு நடத்துவது என்பதற்கு இஸ்ரேலிடம் இதுவரை எந்த திட்டமும் இல்லை. நெட்டன்யாகுவிடமும் இது குறித்த தீர்வு திட்டம் இல்லை. சர்க்கரை வியாதி உலகளாவிய ரீதியில் 2 மடங்காக அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலகம் முழுவதிலும் 800 மில்லியன் பேருக்கு இப்பொழுது சர்க்கரை வியாதி ஏற்பட்டிருக்கின்றது. த லான்செட் இச்செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. 2022ஆம் ஆண்டு கணிப்பின்படி 828 மில்லியன் பேர்கள் உலகம் முழுவதிலும் சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது குறுங்காலத்திற்கு முன்னர் 422 இருந்தது. இந்த தொகையில் 30 வயதுக்கு மேற்பட்டவர்கள் 59% என்பதும் சர்க்கரை வியாதி 2 இவர்களை பாதித்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. 1990இல் 7% இன்று 14% உயர்வு கண்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பிரபல வர்த்தகர் எலன் மூஸ் ஈரானினுடைய தூதுவர்களும் நியூயார்க்கில் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். ஈரானுடனும் இஸ்ரேலுடனும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற பதற்றத்தை தணிப்பதற்காக இந்த பேச்சுக்கள் நடந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. 2 ஈரானுடைய உயர்மட்ட அதிகாரிகள் இத்தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். இரகசிய சந்திப்பாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருந்ததாகவும் கூறுகின்றார்கள். வடகொரியாவும் ரஷ்யாவும் புதிய ஒப்பந்தம் ஒன்றை செய்திருக்கின்றன, தற்கொலை ட்ரோன்களை செய்வதற்காக. இதற்கான தொழில்நுட்ப உதவிகளை ரஷ்யா வழங்குகின்றது. ரஷ்ய உதவியுடன் இது நடப்பதனால் மேற்கு நாடுகள் பெரும் கவலை அடைந்திருக்கின்றன. உலக ராணுவம் இதை பயன்படுத்தலாம் என்று வடகொரியா தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய அதிசிறந்த காரப் ட்ரோன்களை விட இது சிறந்தது என்று கூறப்படுகின்றது. இதுபோல ஈரானிலும் ஆளில்லா விமானங்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இஸ்ரேலினுடைய ஆளில்லா விமான உற்பத்தியை இணையம் மூலமாக ஹேக்கிங் செய்து ஈரான் உற்பத்தி செய்வதனால் தான் இஸ்ரேல் கோபமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு இன்றைய மதிய நேரத்து செய்திகள் இருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் நமது புத்தம் புதிய ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார், பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார்.